அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, சாதாரணமாக பாலஸ்தீன நிகழ்வுகள் பற்றி வைகறை விஷன் சேனலில் 2 நாட்கள் செய்திகளை சுருக்கமாக தந்திருக்கிறோம், பாருங்கள். ஒரு பெரிய உள ரீதியான மாற்றம் நடந்திருக்கிறது என்பதை அதில் குறிப்பிட்டிருக்கிறோம். இதில் வந்து அதாவது ஒரு அறிக்கை, அந்த அறிக்கைக்கு தலைப்பே என்னவென்று சொன்னால், அமெரிக்காவும் இஸ்ரேலும் எப்படி விழுந்தது. இந்த 2 வருஷ யுத்தத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் வீழ்ந்து விட்டது என்று சொல்றாங்க. இப்போ அமெரிக்கா எப்படியெல்லாம் வீழ்ந்திருக்கிறது கேட்டால், நம்ம இந்து பத்திரிகை நேற்று ஒரு தலையங்கத்திலையும் சொல்லியிருக்கு, latest development air space shut down. அமெரிக்காவில் இருந்து எவ்வளவு விமானங்கள் வெளியில் போயிட்டு இருந்ததோ அவ்வளவு விமானங்கள் பறப்பதில்லை. அது போர் விமானங்கள் இல்லை, பயணிகளை ஏற்றி செல்கின்ற விமானங்கள். ஏன் போகிறதில்ல? கண்ட்ரோலர்ஸ், அதாவது ஏர்போர்ட்டில் அந்த டேக் ஆஃப்னு சொல்லக்கூடிய அந்த ஃப்ளைட்டு பறக்கிறது, அதை ரிசீவ் பண்ணி இறக்குறதுக்கு கண்ட்ரோலர்ஸ்ன்னு இருப்பான். ஐயா, அந்த கம்ப்ளீட் சிஸ்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறவங்க அவங்க இல்லை. ஏன் வேலை இல்லை? வேலை ஏன் இல்லை? ட்ரம்போடைய திட்டத்தில் லே ஆஃப்னு ஒன்று கொண்டு வந்தான். அதில் நம்ம மாதக்கணக்காக சம்பளம் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நிறைய பேர் வேலைக்கு போகல. அவனுக்கு வேலை இல்லைங்கிறான். அவன் வந்து அது ஓவர் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறான். அதனால் இந்த ஃப்ளைட்டெல்லாம் பறக்கலை. அமெரிக்காவோட வருமானம் பெரிய அளவில் வீழ்ந்து கொண்டு இருக்கிறது. இதில் இந்த வேலை இல்லாமல் இருக்கிறான் பாருங்க, இதில் பெரும்பகுதியினர் இமிகிரண்ட். அதாவது ட்ரம்ப்பே அங்கே வந்து குடியேறினவன் தான். அமெரிக்கா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆப்பிரிக்காவில் இருந்த மக்களை கடத்தி கொண்டு வந்து அப்படி வாழ்ந்தவங்க. அதுக்கப்புறம் உலகத்தில் உள்ள இன்டலெக்சுவல் பவர் அவ்வளோத்தையும் சேர்த்துக்கிட்டான். இப்போ H1B1 HB1 ஒரு விஷயம் சொல்லான, அது ரேராக கிடைக்கக்கூடிய அறிவாற்றல் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அமெரிக்காவை கூப்பிடணும்னா, அவ்வளோ உலகத்தில் வளரக்கூடிய அவ்வளவு சாமர்த்தியத்தையும் அவ்வளவு மேன் பவரையும் அவன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். அமெரிக்கா வளருது வளருதுன்னா அமெரிக்கா வந்து வந்து குடியேறிய மக்களால் வளர்கிறது. ஒருக்க நானே இந்த காணொலியில் சொல்லிருக்கேன், பில்கேட்ஸ் ஒரு தடவை கேட்கும்போது, எப்பா நீ வந்து அமெரிக்கர்களை தவிர மீதி எல்லாம் வெளியில் கொண்டு போயிடறான், இந்தியர்களை எல்லாம் வெளியில் தள்ளிடுறேன்னு சொல்லும்போது பில்கேட்ஸ் என்ன சொன்னான்னா, இந்த கம்பெனியெல்லாம் கொண்டு போய் இந்தியாவில் ஆரம்பிச்சிருவேன். ஏன்ப்பா அப்படி சொல்கிறேன்னு கேட்டால் அவன் சொன்னான், இந்தியர்கள் இல்லைன்னா என் கம்பெனி ஒன்றுமே ஓடாது, அவ்வளோ இன்டலெக்சுவலாக இருக்கேன். நம்ம இங்கே யூனிவர்சிட்டியிலெல்லாம் பெருசாக சாதிக்கிறதெல்லாம் பயன்படுத்துறது யாரு? அமெரிக்கா.
அங்கே போயிட்டு வந்து நம்மகிட்ட என்ன இந்தியா வந்து ஒரு சாக்கடை நாடு மாதிரி பேசுவான், அவன் ஏதோ உலகத்தில் சொர்க்கத்தில் இருக்க மாதிரி. அப்போது இந்த லே ஆஃப்ஸு, ஜாப்லெஸ்னஸ்ஸு தொடர்ந்து அவங்களுக்கு ஸ்டார்வேஷன் இருக்குது. என்ன சொல்லலாம், starvation, deprived of medical facility. அந்த தொடர்ந்து வேலை இல்லைன்னா எப்படி சாப்பிடுவான்? அதே மாதிரி இவன் மெடிக்கல், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இவன் ஆரோக்கியத்துக்கு ஒதுக்கின பணத்தை கட் பண்ணிட்டான், எஜுகேஷனுக்கு கல்விக்கு ஒதுக்கின பணத்தை கட் பண்ணிட்டான். இதெல்லாம் இவர் என்ன பெரிய பிரைம் இவருன்னு தெரியல. இதில் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், 65லேருந்து $165 வரைக்கும் நம்ம இஸ்ரேலுக்கு டேக்ஸ் பேஸ் நம்ம ஒவ்வொரு அமெரிக்கனும் கொடுக்குறான். இப்போ அதே கூட்டு படுகொலைக்கு உடந்தைங்கிற அடிப்படையில் அது போயிட்டு இருக்கு. அதனால அமெரிக்காவும் lay offs, joblessness, poverty, starvation, deprivation. ஓ நாட்டில் எல்லாரும் பட்டினி கிடக்கும்போது நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதை நானும் இந்த காணொலியில் நிறைய சொல்லியிருக்கேன். ஓ நாட்டில் எல்லாரும் பட்டினி கிடக்கும்போது நீ வந்து என்னடா வெளியில் போய் இவ்வளவு பணத்தை கொடுக்கறதுங்கிறது வந்தது. இப்போ ட்ரம்ப் இந்த சீஸ்ஃபயரை காப்பாற்றி ஆகணும், இல்லைன்னா அமெரிக்கா விழுந்து போயிடும். அடுத்த ட்ரெண்டை பாருங்க அமெரிக்காவில். இப்போ நம்ம வந்து ஒரு மம்தானியை பேசிகிட்டு இருந்தோம்ல, அவர் மட்டும் இல்லாமல் கசாலா ஃபிர்தௌஸ் காசிமி, அவ்வளோ கசாலா காசிமின்னு சொல்லுவாங்க, முழு பேர் கசாலா ஃபிர்தௌஸ் காசிமி. வெர்ஜீனியாவில் லெப்டினன்ட் கவர்னராக ஆயிருக்காங்க. அதாவது அந்த ஸ்டேட் முழுவதும் உள்ள அதிகாரத்தை அவர்கள் கையில் கொடுத்திருக்கிறார்கள். அவரும் நம்ம ஹைதராபாத்தில், நமது பக்கத்து மாநிலமான ஹைதராபாத்தில் பிறந்த ஒரு சகோதரி. அங்கே போய் அகாடமிக் இதெல்லாம் நிறைய கல்வித்துறையில் நிறைய பயின்று, சட்டத்துறையில் நிறைய பயின்று, அந்த பகுதியினுடைய செனட்டரா, மேலவை உறுப்பினரா, நாடாளுமன்ற மேய உறுப்பினராக இருந்தவர். இப்போ அவரும் டெமோக்ரட்ஸ் தான், மம்தானியும் டெமோக்ரட்ஸ் தான். இப்போ இந்திய முஸ்லீம்களால், இந்திய நம்பர் 1, நம்பர் 2 முஸ்லீம்களால் அமெரிக்கா ஆளப்படுகிறது. வெர்ஜீனா ஒரு முக்கியமான சிட்டி, அதை விட முக்கியமான சிட்டி நியூயார்க் சிட்டி. இந்த ரெண்டுமே முஸ்லீம்கள் கையில் வந்துட்டு நமக்கு இவங்க எந்த to what extent they are இதுன்னு முஸ்லீம்கள்னு பார்க்குறத விட ரெண்டு முஸ்லீம்கள் வந்துட்டாங்கங்கிறது இந்த காசா பின்னணியில் எல்லாருக்கும் பெரிய ஆறுதல். அதுல அவங்க வந்து we are Muslims, we need not அப்பாலஜிங்கிறாங்க. அதை சொல்வதற்கு எங்களுக்கு எந்த மன்னிப்பு மனப்பான்மையும் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கசாலா ஃபிர்தௌஸ் ஹாஸ்மியினுடைய வெற்றி, டெமோக்ரஸ் ஜனநாயகவாதி, ஜனநாயக கட்சியை சார்ந்தவங்க, மம்தானியுடைய வெற்றி, இந்த ரெண்டும் பெரிய அளவில் அமெரிக்காவை உலுக்கி கொண்டு இருக்கிறது. இவங்களுடைய பர்சனாலிட்டி எப்படி இருக்குன்னா, மம்தானியை பற்றி கோடிக்கணக்கில் வீடியோ வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பியோ, கோடி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், ஆயிரக்கணக்கிலாவது வந்துட்டு. அடுத்தது கசாலை பற்றியும் இப்போ நிறைய ஃபிர்தௌஸ் கசாலை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வீடியோக்கு பிறகு இன்னும் நிறைய வரும்.
இவங்க ரெண்டு பேரும் Indian born Muslims, Indian born Muslims. அதில் என்னன்னா ரெண்டு டெமோக்ரஸு. ட்ரம்ப் இந்த வருஷம் ஜனவரி 19ஆம் தேதி தான் பதவி ஏற்றான். 10 மாதத்தில், இன்னைக்கு 11 மாதம் ஆச்சுன்னு வைங்களேன், அது சிலர் ஒரு வருஷம்னே எழுதுறாங்க. ஒரு வருஷத்தில் என்னாச்சுன்னு சொன்னால், அமெரிக்கா ரிபப்ளிக்கன் என்று சொல்லக்கூடிய குடியரசுக் கட்சியிலிருந்து போகுது. அது மீட்டு எடுக்கப்படுகிறது ஜனநாயகவாதிகளால். ஜனநாயகவாதி ஒன்றும் நல்லவன் இல்லை, நம்மளை வந்து கொலை செய்கிறவன் தான். இருந்தாலும் அதில் இப்போ ஜனநாயகவாதிகளில் முஸ்லீம்களோட லீடு அமெரிக்காவில் பயங்கரமான வேலை செய்துக்கிட்டு இருக்கு. இதில் முஸ்லீம்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறாங்கிறது இந்திய முஸ்லீம்களுக்கு ரொம்ப முக்கியம். வரலாற்று திரிவுகளுக்கு எதிராக உடனே வரலாற்றை சீர் செய்யும் பிரச்சாரத்தை மக்களிடத்துல கொண்டு அமைதியான இது. நான் ஏற்கனவே கேரை பற்றி சொன்னேன், Committee for Islamic American Relationship. அவங்க வந்து தாவாவை ரொம்ப வேகமாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால மக்கள்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. தாவாவினால கன்வெர்ட் ஆகிறது அதிகமாக இருக்குன்னு தான் அமெரிக்காவில் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய இஸ்லாத்துடைய இதுவரைக்கும் வெளியே கொண்டு வரப்படாத, சாதாரணமாக கம்யூனலாக பார்த்துட்டு இருந்தது ஐடியாலஜிக்கலாக பார்க்க ஆரம்பித்து நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். உங்களுக்கு கொலம்பியா யூனிவர்சிட்டி சம்பவம் என்று நான் இங்கே சொன்னேன். ஒரு சகோதரி 12:30 மணிக்கு களிமா சொல்கிறா, லொஹருடைய பாங்கு சொல்லப்படுது, உடனே தொழுதா. ஒரு பத்திரிகையாளர் கேட்குறேன், நீ இஸ்லாமிக் ட்ரெஸ்ஸில் இல்லையா அப்படின்னு. என்ன களிமா சொன்னோன்னா தொழுகை கடமைன்னாங்க, அதனால நான் இந்த ட்ரெஸ்லேயே தொழுகிட்டேன், இன்னும் நான் ட்ரெஸ்ஸை மாற்றி இது பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே உலகத்தில் இஸ்ரேலை நிலைநாட்டுவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்யும் போது அமெரிக்கா பரிவை கொண்டு இருக்கிறது இஸ்லாத்திடம் என்பதுதான். இதுக்கு இஸ்லாமோபோபியனுடைய பிறப்பிடமாகவே இந்த அமெரிக்கா இருந்தது. இதில் என்னன்னா ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு சம்பவம். மம்தானி நான் 41 வயசுன்னு சொன்னேன், உடனே என்னுடைய நேயர்கள் கரெக்டாக அடுத்த வரியிலேயே அதை சொல்லிட்டாங்க, 34 வயசு தான் ஆச்சு, 1991 தான் அவர் பிறந்தார் அப்படின்னு. அதனால் அவருக்கு 34 வயசுங்கிறது தான் உண்மை. இது தவறான அந்த இது தவறுதலாக வந்ததாக நாங்கள் வருந்துகிறோம். அடுத்தது, இந்த 34 வயதில் அவர் பேசுகிற பேச்செல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு தகவல் 34 வயசுல உள்ள ஒரு சகோதரனுக்கு எப்படி கிடைத்தது? ஜவஹர்லால் நேரு கோட் பண்ணுறாரு, எங்கெல்லாமோ இருந்து பேசுகிறார். அதுக்கு பிறகு அவர்கிட்ட இருக்கக்கூடிய சரியான இஸ்ரேலை பற்றின பார்வை, இஸ்லாமாபோபியோன்னு சொல்லக்கூடிய இஸ்லாத்தின் மீது உள்ள வெறுப்பு வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்பது, அதை தடுக்க வேண்டும் என்பதற்கான பார்வை. நான் ஒரு முஸ்லீம் என அமெரிக்காவின் நியூயார்க் மேயராக அமர்ந்து கொண்டு பிரகடனப்படுத்துவது, இதெல்லாம் என்னடா இவ்வளவு சின்ன வயசுலேயே இவ்வளவு, ஒருவேளை கென்னடி மாதிரி, கென்னடி 42வது வயசுல ஆனார் ஜான் எஃப் கென்னடி. ஆனால் அவர் டெய்லி ஒரு புக்கை படித்து முடிச்சிருவார், ஒரு நாளைக்கு 2 புக்கெல்லாம் படிப்பாருங்கிறாங்க. இவர் ஏதாவது அந்த மாதிரி படிச்சிருப்பாரா என்ன? இவ்வளோ உலகம் முழுவதும் உள்ள விஷயங்களில், குறிப்பாக முஸ்லீம் கன்சர்ன்டு இஷ்யூஸில் அமெரிக்காவினுடைய விஷயங்களில் இவர் இவ்வளவு தெளிவாக இருப்பது ஆச்சரியத்தை தந்தது. ஆனால் நமக்கு ஒரு விடை 2004லேயே அவருடைய தந்தை முகமது மம்தானிங்கிறவர் குட் முஸ்லீம் பேட் முஸ்லீம்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இது இங்கே நம்மகிட்ட அப்போவே பரவலாயிட்டு. ஆனால் 9/11ங்கிற வச்சு தானே இஸ்லாம் முஸ்லீம் உலகத்தின் மீது போர் தொடுக்கிறான். அதில் அவர் வித்தியாசமான ஒரு காரணத்தை சொல்றார். 9/11 உன்னுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறை இவற்றுக்கு எதிராக வந்த மூச்சு திணறும் அந்த மக்களுடைய முஸ்லீம்களுடைய இதில் இருந்து வந்தது. இது மக்காலையும் மதினாலையும் இருந்து இந்த தீவிரவாதம் வரல, இது அமெரிக்காவினுடைய கொடுமையில் இருந்து முஸ்லிம் கொடுமையில் இஸ்லாமோபோபியாவில் இருக்கக்கூடிய இது இதில் இருந்து தான் வந்ததுங்கிற நீ தெரிஞ்சுக்கணும்னு ஒரு 5 சாப்டரில் அந்த புத்தகத்தை எழுதி முடிச்சிருக்கிறாரு. இப்போ நான் வைகறை வெளிச்சத்தில் சுல்வேப்போர் 2.0ங்கிற இதில் இந்த கான்செப்ட் குட் முஸ்லீம் பேட் முஸ்லீம்ங்கிற கான்செப்டை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். அதாவது முதல்ல அமெரிக்கா முஸ்லீம்களுக்கு சாதகமாக இருந்தது. பில் கிளின்டன் பீரியட்ல அது பெருசாக முஸ்லீம்களுக்கு எதிராக மாறியது. அப்போ ஒரு காம்ப்ரமைஸாக சொன்னாங்க, முஸ்லீம்களை நல்லவர்களும் இருக்கிறார்கள் கெட்டவர்களும் இருக்கிறார்கள் என்று. அதுதான் குட் முஸ்லீம் பேட் முஸ்லீம்னு ஒரு கான்செப்ட் அப்போ டெவலப் ஆச்சு. நாங்கள் சண்டை போடுவது பேட் முஸ்லீம், கெட்ட முஸ்லீம்களுக்கு எதிராக தான் சண்டை போடுறோம், குட் முஸ்லீம்ஸ்க்கு எதிராக சண்டை போடலைன்னு. ஆனால் அப்படி அல்ல, அது இஸ்லாத்தின் மீது ஒரு போரை தொடுப்பதற்கு அமெரிக்கா ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி தான் 9/11. அது சம்பந்தமாக நம்ம 3 புக்கு போட்டுட்டோம். இப்போ ஒரு 10 கட்டுரையாவது வைகறை வெளிச்சத்திலையும் இதற்கு முன்னால் நான் நிறுவி நடத்தி கொண்டிருந்த விடியல் வெளியிலையும் போட்டிருக்கான். ஆனால் இவர் ஒரு வித்தியாசமான கோணத்தில் அமெரிக்காவினுடைய கெடுபிடிகளும் அநியாயங்களும் தொடர்ந்து இஸ்லாமிய உலகத்தை கொள்ளையடிப்பதும் தான் காரணம்ங்கிற அந்த அடிப்படையில் அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதில் என்னன்னா 2001 நடந்த தாக்குதல் பற்றி தமிழ்நாட்டில் நான் எழுதிட்டேன். 2001லிருந்தே 2001 2002ல இருந்து 2004 வந்த முதல் புத்தகம். எப்படி முதல் புத்தகம்னா, எல்லாரும் 9/11க்கு நம்ம தான் காரணம்னு சொல்லி குற்றப்பட்டு நிற்கும் போது, முஸ்லீம் கம்யூனிட்டியை முஸ்லீம்களை மொத்தமாக குற்றப்பட்டு நிற்கும் போது அதை எதிர்த்து ஒரு நூல் வந்தது, பரபரப்பாக விட்டது. அப்ப இப்படி ஒரு பார்வை அதற்கு இருக்கிறது என்பதை எடுத்து சொன்னவர் என்ற அடிப்படையில் இவருடைய தந்தை எழுதிய நூல், அந்த நூலை இவர் படித்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது book dedicated to Zohran Mamdani, அவருடைய மகனுக்கு, முகமது மம்தானி தன்னுடைய மகனுக்கு தான் அதை அர்ப்பணித்திருக்கிறார். அதனால இவர் படிச்சிருக்காரு. அதுல அந்த 5 சாப்டரா இருந்தாலும் அந்த புக்கு உலகத்தில் உள்ள எல்லா அரசியலையும் எல்லா சூழ்ச்சிகளையும் வெளியிலே கொண்டு வந்து விடுகிறது. 9/11க்கு பின்னாடி இருந்த சூழ்ச்சியை வேறொரு ஆங்கிள் சொல்லுது, அவ்வளவுதான்.
அப்போ அதனால அவர் தெளிவான பார்வை உடையவர் வந்திருக்கிறார். இப்போ 9/11 நம்ம குற்றவாளிங்கிறவர் மேயர் ஆகிறதுக்கும், இல்லை முஸ்லீம்கள் குற்றவாளிகள் இல்லை என்ன ஒரு எண்ணத்தில் உள்ளவர் மேயர் ஆவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதனால தான் இஸ்ரேலுக்கு பிடிக்கல, இந்தியாவில் உள்ள பாசிஸ்டுகளுக்கு பிடிக்கல, ட்ரம்ப்புக்கு பிடிக்கல. அதனால் இவருடைய பார்வைகள் எல்லாமே மிகவும் பாபர் மஸ்ஜிதை பற்றியும் ஒரு பார்வையை இவர் சொன்னதாக சில வீடியோ, சில ஊடகங்களும் கட்டுரைகளும் சொல்லுகிறது. அப்போ இது இவர் ஒரு சரியான பொலிட்டிக்கல் இஸ்லாம், அதாவது பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், அரசியல் சூழ்நிலையை மிகவும் அதிகமாக அறிந்து இஸ்லாமோபோபியா ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, அதனுடைய முத்தாய்ப்பாக தான் முஸ்லிம் உலகத்தின் மீது போர் பிரகடனம் செய்வதற்கு தான் 9/11 ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதையும் புரிந்த ஒருவர் மேயர் ஆகியிருக்கிறார். இங்கே தான் அமெரிக்காவினுடைய எதிர்காலம் இஸ்லாத்தின் கையில் என்ற அளவுக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் நிறைவேறட்டும், பார்த்திருப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.